Surah Al-Haqqah.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். நிச்சயமானது, நிச்சயமானது எது? அன்றியும் நிச்சயமானது என்ன என்று உமக்கு அறிவித்தது எது? சமூது கூட்டத்தாரும் ஆது கூட்டத்தாரும் திடுக்கிடச் செய்வதை கியாம நாளை பொய்ப்பித்தனர். எனவே சமூது கூட்டத்தார் அண்டம் கிடுகிடச் செய்யும் பெரும் சப்தத்தால் அழிக்கப்பட்டனர். இன்னும் ஆது கூட்டத்தாரோ பேரொலியோடு வேகமாக சுழன்றடித்த கொடுங்காற்றினால் அழிக்கப்பட்டனர். அவர்கள் மீது அதை 7 இரவுகளும் 8 பகல்களும் தொடர்ந்து வீசச் செய்தான். எனவே அந்த சமூகத்தினரை அடியுடன் சாய்ந்துவிட்ட ஈச்ச மரங்களைப் போல் பூமியில் விழுந்து கிடப்பதை அக்காலை நீர் இருந்திருந்தால் பார்ப்பீர். ஆகவே அவர்களில் எஞ்சிய எவரையும் நீர் காண்கிறீரா? அன்றியும் ஃபிர்அவுனும் அவனுக்கு முன் இருந்தோரும் தலை கீழாய் புரட்டப்பட்ட ஊராரும் மறுமையை மறுத்து பாவங்களை செய்து வந்தனர். அதனால் அவர்கள் தம் இறைவனின் தூதருக்கு மாறு செய்தனர். ஆதலால் அவன் அவர்களை பலமான பிடியாக பிடித்துக் கொண்டான். தண்ணீர் பொங்கி பிரளயம் ஏற்பட்ட போது நிச்சயமாக நாம் உங்களை கப்பலில் ஏற்றி காப்பாற்றினோம். அதை உங்களுக்கு நினைவூட்டும் ஒரு படிப்பினை ஆக்குவதற்கும் பேணி காக்கும் செவி அதை நினைவில் ஞாபகத்தில் வைத்து பேணிக் கொள்வதற்குமாக அவ்வாறு செய்தோம். எனவே சூரில் எக்காலத்தில் ஊதல் ஒருமுறை ஊதப்படும் போது இன்னும் பூமியும் மலைகளும் தூக்கி எறியப்பட்டு பின்னர் ஒன்றோடொன்று மோதி அவை இரண்டும் ஒரே தூளாக ஆக்கப்பட்டால் அந்நாளில்தான் நிகழ வேண்டிய மாபெரும் சம்பவம் நிகழும். வானமும் பிளந்து அந்நாளில் அது அடியோடு தன் சக்தியை இழந்துவிடும். இன்னும் மலக்குகள் அதன் கோடியில் இருப்பார்கள். அன்றியும் அந்நாளில் உம்முடைய இறைவனின் அர்ஷை வானவர்கள் எண்மர் தம் மேல் சுமந்திருப்பார்கள். மானிடர்களே, அந்நாளில் நீங்கள் இறைவன் முன் கொண்டு போகப்படுவீர்கள். மறைவான உங்களுடைய எந்த விஷயமும் அவனுக்கு மறைந்து விடாது. ஆகவே எவருடைய பட்டோலை அவருடைய வலக்கையில் கொடுக்கப்படுமோ அவர் மகிழ்வுடன், இதோ என் பட்டோலையை படியுங்கள் என கூறுவார். நிச்சயமாக நான் என்னுடைய கேள்வி கணக்கை திட்டமாக சந்திப்பேன் என்று எண்ணியே இருந்தேன். ஆகவே அவர் திருப்தியான சுக வாழ்க்கையில் உயர்ந்த சொர்க்கத்தில் இருப்பார். அதன் கனி வகைகள் கைக்கு எட்டியதாக சமீபித்திருக்கும். சென்று போன நாட்களில் நீங்கள் முற்படுத்தி அனுப்பிய நல்ல அமல்களின் காரணத்தால் நீங்கள் இப்போது மகிழ்வோடு புசியுங்கள், இன்னும் பருகுங்கள் என அவர்களுக்கு கூறப்படும்.
ஆனால் எவனுடைய பட்டோலை அவனுடைய இடக்கையில் கொடுக்கப்படுமோ அவன் கூறுவான், என்னுடைய பட்டோலை எனக்கு கொடுக்கப்படாமல் இருந்திருக்க வேண்டுமே. அன்றியும் என் கேள்வி கணக்கு என்ன என்பதை நான் அறியவில்லையே. நான் இறந்தபோதே இது முற்றிலும் முடிந்திருக்க கூடாதா? என் செல்வம் எனக்கு பயன்படவில்லையே. என் செல்வாக்கும் அதிகாரமும் என்னை விட்டு அழிந்து விட்டதே என்று அரற்றுவான். அப்போது அவனை பிடித்து பிறகு அவனுக்கு அரிகண்டமும் விலங்கும் மாட்டுங்கள். பின் அவனை நரகத்தில் தள்ளுங்கள். பின்னர் 70 முழ நீளமுள்ள சங்கிலியால் அவனை கட்டுங்கள் என்று உத்தரவிடப்படும். நிச்சயமாக அவன் மகத்துவமிக்க அல்லாஹுவின் மீது ஈமான் கொள்ளாதிருந்தான். அன்றியும் அவன் ஏழைகளுக்கு தானும் உணவளிக்கவில்லை, பிறரையும் உணவளிக்க தூண்டவில்லை. எனவே அவனுக்கு இன்றைய தினம் அனுதாபப்படும் எந்த நண்பனும் இல்லை. ஷீல் நீரை தவிர அவனுக்கு வேறு எந்த உணவும் இல்லை. குற்றவாளிகளை தவிர வேறு எவரும் அதை புசியார். ஆகவே நீங்கள் பார்ப்பவற்றின் மீதும் சத்தியம் செய்கிறேன், நீங்கள் பார்க்காதவற்றின் மீதும் சத்தியம் செய்கிறேன். நிச்சயமாக இது நாம் அருளியவாறு ஓதி வரும் கண்ணியமிக்க தூதரின் சொல்லாகும். இது ஒரு கவிஞனின் சொல்லன்று. எனினும் நீங்கள் மிகவும் சொற்பமாகவே நம்புகிறீர்கள். இது ஒரு குறிகாரரின் சொல்லும் அன்று. எனினும் நீங்கள் சொற்பமாகவே இதை நினைந்து நல்லறிவு பெறுகிறீர்கள். அகிலத்தாருக்கெல்லாம் இறைவனிடம் இருந்து இது இறக்கி அருளப்பட்டதாகும். அன்றியும் நம் மீது சொற்களில் சிலவற்றை இட்டுக்கட்டி கூறியிருப்பாரானால் அவருடைய வலக்கையை நாம் பற்றி பிடித்துக் கொண்டு பின்னர் அவருடைய நாடி நரம்பை நாம் தரித்து விடுவோம். அன்றியும் உங்களில் எவரும் நாம் அவ்வாறு செய்வதை தடுப்பவர்கள் இல்லை. ஆகவே நிச்சயமாக அது Quran பயபக்தி உடையவர்களுக்கு நல்லுபதேசமாகும். ஆயினும் அதை பொய்ப்பிப்பவர்களும் உங்களில் இருக்கின்றார்கள் என்பதை நிச்சயமாக நாம் அறிவோம். அன்றியும் நிச்சயமாக அது காபிர்களுக்கு கை சேதமாக இருக்கிறது. மேலும் அது நிச்சயமாக உறுதியான உண்மையாகும். ஆகவே மகத்தான உம்முடைய ரப்பின் திருப்பெயரை கொண்டு துதி செய்து தஸ்பீஹ் செய்வீராக.